சென்னையில் நகர்ப்புற மேம்பாட்டு வாரியத்தின் மூலம் புதிய அடுக்குமாடி குடியிருப்பு கட்டப்பட்டு கண்ணப்பர் திடல் மக்களுக்கு ஆணைகளை அமைச்சர் உதயநிதி வழங்கினார். ஆனால் உண்மையான கண்ணப்பர் திடல் மக்கள் நாங்கள் தான் என கூறி காவல்துறையிடம் வாக்குவாதம் செய்தனர். ஒருபுறம் மகிழ்ச்சி, மறுபுறம் 23 ஆண்டுகள் போராட்டம் என கண்ணப்பர் திடலில் இருவேறு நிகழ்வுகள் அரங்கேறின. இதுகுறித்த செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம். சென்னை மாநகராட்சி 58வது வட்டத்தில் உள்ள கண்ணப்பர் திடலில் வீடற்றோர் விடுதியில் தங்கியிருக்கும் 114 குடும்பங்களுக்கு தமிழ்நாடு நகர்ப்புற மேம்பாட்டு வாரியத்தின் மூலம் புதிய அடுக்குமாடி குடியிருப்பு ஆணைகளை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வழங்கினார். எழும்பூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கண்ணப்பர் திடலில் வீடு இல்லாதோருக்கான காப்பகத்தில் வசித்த 114 குடும்பங்களுக்கு மூலக்கொத்தளம் பகுதியில் அடுக்குமாடி குடியிருப்புகளில் வசிப்பதற்கான ஆணை வழங்கப்பட்டுள்ளது. நேரு விளையாட்டு அரங்கம் அமைக்கப்பட்ட பொழுது அதை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளில் இருந்த மக்கள் வீடற்றோர் விடுதியில் தங்க வைக்கப்பட்டனர். இதில் 114 குடும்பங்கள் பாதிக்கப்பட்டு பல்வேறு இயற்கை சீற்றங்களால் அவதிப்பட்டனர். இவர்களுக்கு தற்போது குடியிருப்பு கட்டி கொடுக்கப்பட்டு அதற்கான ஆணைகளை விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வழங்கினார்.
மூலக்கொத்தளத்தில் உள்ள தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரிய திட்டப்பகுதியில் உங்களுக்கான 114 வீடுகள் வழங்கப்பட உள்ளன. இவ்வளவு நாளாக வீடு இல்லாத காரணத்தால் உங்களுக்கு அரசினுடைய ஆவணங்கள் கிடைப்பதில் சிக்கல்கள் இருந்தது. இனி அந்த தொல்லை கிடையாது, அந்த சிக்கல் கிடையாது. ரேஷன் கார்டு, ஆதார் கார்டு, இருப்பிட சான்றிதழ் என எல்லாமே உங்களுக்கு இனிமே எளிமையாக கிடைக்கும்.
பல ஆண்டு கால கனவுகள் இன்று வீடாக தங்களுக்கு கிடைத்திருப்பதாக ஆனந்த கண்ணீருடன் மக்கள் மகிழ்ச்சி தெரிவித்தனர்.
ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. எனக்குன்னு ஒரு சொந்த வீடுன்னு சொல்கிறதுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. 3 கிலோமீட்டருக்குள்ள இந்த சென்னை சிட்டியில் ஒரு வீடு கிடைக்குதுன்னா பெரிய விஷயம். அதை டிஎம்கே சார்பாக திராவிட முன்னேற்ற கழக மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா தயவால் எங்களுக்கு இந்த வீடு கிடச்சிருக்கு. சந்தோஷம்.
இதற்கிடையே கண்ணப்பர் திடலில் உண்மையிலேயே 40 ஆண்டு காலமாக இருக்கும் தங்களுக்கு பல முறை வீடு கட்டி கொடுக்கும்படி கேட்டும் வீடு கொடுக்காததுடன் தங்களை அமைச்சரிடம் கோரிக்கை வைக்க விடவில்லை என்று கூறி காவல்துறையினருடன் ஒரு சிலர் வாக்குவாதம் நடத்தினர். இதனால் அங்கு தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. அதனைத் தொடர்ந்து காவல்துறையின் தடுப்பையும் மீறி நேரு விளையாட்டு அரங்கம் பிரதான சாலையில் கண்ணப்பர் திடல் மக்கள் மறியலில் ஈடுபட்டனர். அவர்களை காவல்துறையினர் அப்புறப்படுத்தி கைது செய்தனர்.
வெயில், மழை என வீடற்றோர் காப்பகத்தில் இருந்த மக்களுக்கு வீடு கிடைத்தது போல கண்ணப்பர் திடலில் வீடு கேட்டு போராட்டம் நடத்தியவர்களின் கோரிக்கையையும் அரசு பரிசீலிக்க வேண்டுமென வேண்டுகோள் விடுக்கப்பட்டுள்ளது. மாலை முரசு செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் நாகராஜுடன் செய்தியாளர் ராஜேஷ்.